வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை சஷ்டி விரதம். இன்றைய தினம் காலையில் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருந்திருக்கு. இந்த நாள் பார்த்தீங்கன்னா தை மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை சஷ்டி விரதம், இப்படி பல அபூர்வங்கள் நிறைந்த யோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இன்று இரவு தூங்கும் முன் வாராகி தேவி முன் அமர்ந்து இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு உங்கள் உள்ளங்கையை நீட்டி பாருங்கள். வாராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வழிபாடு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். இன்று இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல நல்லா கை கால்லாம் அலம்பிக்கோங்க. காலையில நான் குளிச்சுட்டேங்க அப்படின்னாலும் கை கால் வந்து மூட்டு வரைக்குமே நல்லா கழுவிக்கணும். அதாவது கையிலையும் மணிக்கட்டு மூட்டு வரைக்கும், கால்லையும் மணிக்கட்டு மூட்டு எல்லாம் நல்லா கழுவிட்டு, முகத்தை நல்லா கழுவிட்டு, கழுத்தெல்லாம் நல்லா தண்ணீர் வச்சு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நல்லா கை கால்லாம் உலர்ந்த பிறகு பூஜை அறைக்கு போய் நெய் தீபம் முதல்ல ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. இதை வந்து இரவு தூங்குறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி செய்யுங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த ஏற்றி வச்சிருப்பீங்க இல்லையா, நீங்கள் ஏற்றின உடனே வந்து நெய் உருக ஆரம்பிச்சிடாது. முதல்ல நெய்யை ஊற்றிருப்பீங்க, திரி போட்டிருப்பீங்க, ஏற்றிருப்பீங்க. நெய் வந்து கொஞ்சம் உருகுனாலும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் நெய்யை உங்கள் மோதிர விரல்ட்டு வெளியில் எடுத்துக்கணும். எடுத்து உங்களுடைய இரண்டு உள்ளங்கையிலையும் வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா வந்து நெய்யுடைய வாசம் நல்லா கையில் அடிக்கணும், முகர்ந்து பாத்திரக்கூடாதுங்க. அதுக்காக நல்லா தேய்ச்சி அது அப்படியே ஒரு நெய்யை தேய்க்க தேய்க்க உங்களுக்கு ஒரு எண்ணெய் மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் நேரம் தேய்க்க தேய்க்க பார்த்தீங்கன்னா லேசாக ஒயிட் கலர் மாதிரி, ஏன்னா நம்ம பாடியில் உள்ள ஹீட்டால அது அது மாதிரி வரும். அதன் பிறகு அதில் லேசாக சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் கலந்து நல்லா தேய்ச்சிட்டு ரெண்டு உள்ளங்கையும் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் சேர்த்து நம்ம எப்படி கையேந்தி அப்படி ரெண்டு சுண்டு விரலும் சேர்ந்து இருந்தால் எப்படி கையேந்தி இருக்கிற மாதிரி இருக்கும், அதை மாதிரி வாராகி தேவி முன்னாடி வச்சு வாராகி தேவியை பார்த்துட்டு தீப ஒளியை பார்த்து வாராகி தேவிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ உள்ளங்கையை பார்த்து அந்த தீபத்தையும் வாராகி தேவியோட சிலையோ இல்லை ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா அதையும் நினச்சிட்டு உள்ளங்கையை பாருங்க. தொடர்ந்து மூன்று நிமிடம் பாருங்க. அதாவது நெய்யும் மஞ்சள் தூளும் தடவிய உங்கள் உள்ளங்கையை பார்த்து உங்க பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு என்ன விஷயம் அவசியமா இப்ப தேவைப்படுதோ அதை உங்க உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க மனதார மனமுருகி செஞ்சு பாருங்க. உங்க கையில வாராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிகவும் எளிமையான விஷயம் தான் இது, ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஆனா நீங்க தீபம் ஏத்துறதுக்கு எந்த நெய்யை ஊத்திருக்கீங்களோ நெய்யை தான் நீங்க எடுத்துக்கணும். அந்த நெய்யை எடுத்து நல்லா சூடு பறக்க ரெண்டு கையிலையும் தேய்ச்சிட்டு கொஞ்சம் அடுத்த பிறகு கொஞ்சம் மஞ்சள் போட்டு ரெண்டு கையும் தேய்ச்சிட்டு ரெண்டு கையும் சேர்த்து வச்சு வாராகி தேவியின் தரிசனத்தை பார்க்க போறீங்க. உள்ளங்கையில் வாராகி தேவியின் தரிசனத்தை பார்க்கும் போது உங்கள் பிரச்சனை என்னவோ அதை மனதார நினைத்து கண்களை மூடாதீங்க, கண்களை திறந்து வச்சுட்டே வழிபாடு செய்யுங்க. உங்கள் பிரச்சனை வாராகி தேவி என்றால் நிச்சயமாக தீரும். வாராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பஞ்சமி திதிக்கு பணம் செலுத்திய அனைவருக்கும் வியாழக்கிழமை ப்ரொஃபஷனல் கொரியர் மூலம் பிரசாதம் அனுப்பி வைக்கப்படுங்கிற தகவலும் தெரிவிச்சுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.